அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. நிலநடுக்கோடு என்பதை டேஷ் ரேகை என்றும் குறிப்பிடுவதுண்டு. பூமத்திய ரேகை. பூமத்திய ரேகை. 1. மேலிருந்து கீழ். நிலத்தில் கட்டடம் எழுப்புவதற்கு முன் செய்யப்படுவது பூமி பூஜை. பூவிற்கு மீ பூஜை. 6. இடமிருந்து வலம். கோடிட்ட இடத்தை டேஷ் செய்க. கோடிட்ட இடத்தை பூர்த்தி செய்க. பூ இர் இத்தி பூர்த்தி செய்க. 7. இடமிருந்து வலம். மூக்கு வாசத்தை அறியும் என்றால் நாக்கு டேஷ் ஐ அறியும். ருசியை அறியும். ருசி ருசி ருசியை அறியும். 8. மேலிருந்து கீழ். பறவைகளில் ஒன்று டேஷ் டுக்குருவி. டேஷ் டுக்குருவி. சிட்டுக்குருவி. சி இட்டு சி இருக்கு, இட்டு தான் போடணும். சிட்டுக்குருவி. 11. மேலிருந்து கீழ். நேர்மைக்கும் எளிமைக்கும் பெயர் பெற்றவர் முன்பு வாழ்ந்த இந்த காங்கிரஸ் அமைச்சர் கக்கன். க இ க இன் கக்கன். 12. இடமிருந்து வலம். சமீபத்தில் வெளியாகி இருக்கும் மணிரத்னத்தின் திரைப்படத்தின் முதல் சொல் லைஃப். டக்கு டா தான் போடணும், இக்கு இருக்கு டக்கு. அப்புறம் 14. இடமிருந்து வலம். களவும் டேஷ் மர. களவும் கற்று மர. க இற்று கற்று மர. 17. இடமிருந்து வலம். ஏதேன்ஸ் உள்ளே ஒரு கேள்வி சொல். ஏன் ஏ மட்டும்தான் போடணும், இன்னும் இருக்குது ஏன். 21. இடமிருந்து வலம். விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி டேஷ் சந்திரபோஸ். விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். சுபாஷ் சு பா இஸ் சுபாஷ். அப்போ 17. மேலிருந்து கீழ். வசவு ஏச்சு. ஏ இச்சு தான் போடணும், சு இருக்கு ஏச்சு. மேலிருந்து கீழ். 19. டேஷ் துறையை வாஞ்சிநாதன் கொன்றார். ஆஷ் துறையை. ஆஷ் ஆ மட்டும்தான் போடணும், இஸ் இருக்குது ஆஷ் ஆஷு அவ்வளோதான். 19. இடமிருந்து வலம். பூஜை முடிவில் இறைவனுக்கு தீப டேஷ் காட்டப்பட்டது. தீப ஆராதனை. ஆராதனை.
ஆ ரா த நை, ஆராதனை. 18. மேலிருந்து கீழ். தரையில் தொடர்ந்து படும் நம் உடல் பாகம் பாதம். பாதயும் பாதம். தரையில் தொடர்ந்து படும் நம் பாதம், நம் உடல் பாகம் வந்து பாதம். 22. இடமிருந்து வலம். புல்வாமா துவக்கத்தில் பசுவின் தீனி. புல்வாமாக்கு துவக்கத்தில் இந்த புல்லு, பூ இல் புல்லு. 2. மேலிருந்து கீழ். கையும் களவுமாக பிடிபட்ட அவன் டேஸ் விழித்தான். திரு திருவென்று. திரு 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 வே இன்று திரு திருவென்று விழித்தான். 11. இடமிருந்து வலம். இவற்றில் பொறிக்கப்பட்ட தகவல்கள் சரித்திர ஆராய்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவை. கல்வெட்டுக்கள். க இல் வே இட்டு இ க இல் கல்வெட்டுக்கள். 10. இடமிருந்து வலம். வாலிபத்தில் இருக்கிறார் பிரபல திரைப்பட பாடலாசிரியர் வாலி. 10. வாலி. இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 10. மேலிருந்து கீழ். மன்னர்கள் இடையில் செருகி வைத்திருக்கும் ஆயுதம் வாள். வாள் வந்துருச்சு. அதான். 9. மேலிருந்து கீழ். புகழ்பெற்ற டென்னிஸ் விளையாட்டு வீரர்களில் ஒருவர் போரிஸ் பெக்கர். பெ இக் க இர் பெக்கர். 5. மேலிருந்து கீழ். உலக புகழ்பெற்ற டேஸ் கதைகள் சிறியவை, தத்துவார்த்தமானவை. ஜென் கதைகள். ஜே இன் ஜென் கதைகள். 3. மேலிருந்து கீழ். வெற்றி எதிர்ச்சொல். வெற்றிக்கு எதிர்ச்சொல் தோல்வி. தோ இல் வி தோல்வி. 4. மேலிருந்து கீழ். மதிமுகவிற்கான இதழின் பெயர் சங்கொலி. ச இங் கொ லி சங்கொலி. 5. இடமிருந்து வலம். நம் முன்னாள் ஜனாதிபதிகளில் ஒருவர் ஜெயில் சிங். ஜே இ இல் சி இங் ஜெயில் சிங். 16. மேலிருந்து கீழ். புன்னகை இல்லு. அப்போ முறுவல். மு ரு வ இல் முறுவல். 20. இடமிருந்து வலம். கும்பிடும் கைகள் உணர்த்துவது டேஸ் கம். வணக்கம். வ ந இக் க யும் வணக்கம். இடமிருந்து வலம். 15. கருமேகம். கார்முகில். கா இர் மு ஹி இல் கார்முகில். 13. மேலிருந்து கீழ். பெண்கள் மூக்கில் அணியும் ஒரு நகை. புல்லாக்கு. பு இல் லாயிக்கு புல்லாக்கு. இன்றைக்கு வந்த kurukezhuthu புதிர் போட்டே அனைத்துமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் புன்னகை முறுவல் எழுதிட்டோம். அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.